இதற்கு மத்தியில் ஜின்கள் மனிதர்களுடைய உடலில் புகுந்து, மனிதனுடைய உடலில் நுழைந்து மனிதர்களுக்கு தீங்கிழைக்குமா? இதற்கான வாய்ப்புகள் உண்டா? இதை குறித்து குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்கிறது என்பதை பார்த்தால், குர்ஆன் ஹதீஸ் ஒளியில் மனிதனுடைய உடலில் ஜின் நுழைய முடியும். நுழைந்து அந்த மனிதனுடைய அறிவை மாற்றுவது, அவர்களுடைய செயல்பாடுகளை மாற்றுவது, மதி கலங்க வைப்பது போன்ற விஷயங்கள் அந்த ஜின்னால் செய்ய முடியும். குர்ஆன் ஹதீஸில் அதற்கான ஆதாரத்தை பாருங்கள். பக்கரா அத்தியாயத்தின் 275வது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன யஅகுலூன ரிபா, யார் வட்டி சாப்பிடுகிறார்களோ அவர்கள் நாளை மறுமை நாளிலே எப்படி கபறுகளை விட்டு எழுந்து வருவார்கள் என்று சொன்னால், லா யகூமூன இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். ஷைத்தான் தீண்டி மதி கலங்கியவன் போல், பைத்தியம் பிடித்தவன் போல் அந்த வட்டி சாப்பிட்டவர்கள் கபறுகளை விட்டு எழுந்து வருவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். நாம் எப்படி ஷைத்தான் பிடித்து விட்டது, சில பேர் அதே ஷைத்தான் பிடித்து விட்டது என்கிற, ஜின் பிடித்து விட்டது என்கிற இதே விஷயத்தை சில பேர் என்ன செய்வார்கள், பேய் பிடித்து விட்டது என்று சொல்வார்கள். நாம் பேய் பிசாசு என்கிற வார்த்தைகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி பயன்படுத்தினால்தான் அது ஏதோ தப்பான கொள்கை மாதிரி தெரியும். பேய் பிசாசு கிடையாது, ஜின், ஷைத்தான். ஆனால் பேய் பிடித்து விட்டது என்று சொல்வார்களே, அதற்கான அரபி வார்த்தை தான் என்னது? மஸ்ஸஹு ஷைத்தான், ஷைத்தான் அவனை பிடித்து கொண்டான். அந்த வார்த்தை தான் அல்லாஹ் குர்ஆனிலே பயன்படுத்துகிறான். யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ் என்று சொன்னால் ஷைத்தான் பிடித்து விட்டது என்று அர்த்தம். ஷைத்தான் உடலில் ஏறி அவனுடைய சுய நினைவை மாற்றிவிட்டான் என்று அர்த்தம். பைத்தியம் பிடிக்க செய்து விட்டான் என்று அர்த்தம். குர்ஆனில் இதற்கான ஆதாரம். இப்போது ஹதீஸில் தெளிவான சில ஆதாரங்களை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய மனைவியோடு ரமதானுடைய மாசத்திலே ரசூல் ஏத்துக்காஃபில் இருக்கும் பொழுது ரசூலுடைய ஒரு மனைவி பள்ளிவாசலுடைய வாசலில் நின்று பேசிவிட்டு, உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அல்லது சஃபியா ரதியல்லாஹு அன்ஹா ரசூலிடம் பேசிவிட்டு கிளம்பி செல்கிறார்கள். ரசூல் பள்ளிவாசலுடைய வாசலில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்கள் புறப்பட்டு அந்த இருட்டில் போகும் பொழுது அங்கிருந்து சில அன்சாரி சஹாபாக்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அந்த அன்சாரி சஹாபாக்கள் ரசூலை பார்க்கிறார்கள். ரசூலுடைய மனைவி சஃபியா இப்படி கடந்து செல்கிறார்கள். இந்த காட்சியை பார்த்த அந்த அன்சாரி சஹாபாக்கள் யாரோ ஒரு அந்நிய பெண்ணோடு ரசூல் பேசி கொண்டிருந்தார்களோ என்று நினைக்க கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சப்தமாக சொன்னார்கள், இன்னஹா சஃபியா, தெரிந்து கொள்ளுங்கள், இவள் வேறு யாரும் கிடையாது, சஃபியா என்னுடைய மனைவிதான் என்று சொல்ல அன்சாரி சஹாபாக்கள் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரை எதற்காக அதை சொல்கிறீர்கள், நாம் என்ன உங்களை குறித்து தப்பாக யோசிப்போமா என்று சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, ஷைத்தான் மனிதர்களுடைய நரம்பு நாடிகளில் ரத்தம் ஓடக்கூடிய அந்த நரம்பு நாடிகளில் ஷைத்தானும் ஓடுகிறான். இன்ன ஷைத்தான யஜ்ரி ஃபில் இன்சானி மஜ்ரத் தம். ஆகவே யாருக்கு எப்படிப்பட்ட ஊசலாட்டங்கள் வஸ்வசாக்கள் வந்துவிடும் சொல்ல முடியாது. நபியை குறித்தும் கூட ஷைத்தான் என்ன செய்வான் சொல்ல போனால், நபித்தோழர்களுடைய உள்ளத்தில் வஸ்வசாக்களை போட்டு விடுவான், அதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை சொல்லும் பொழுது ரசூல் பயன்படுத்திய வார்த்தை என்ன? மனிதனுடைய நரம்பு நாடிகளில் ரத்தம் ஓடக்கூடிய அந்த நரம்புகளில் ஷைத்தான் ஓடுகிறான் என்று சொன்னால் அந்த ஷைத்தானால் நம்முடைய உடலில் நுழைய முடியும். இப்னு மசூத் என்ன சொன்னார்? உள்ளே இருக்கக்கூடிய நரம்புகளை போய் அந்த ஷைத்தான் என்ன செய்வான்? நசுக்கி விடுவான். அது போன்ற ஒரு ஹதீஸ் தான் இதுவும். நரம்பு நாடிகளில் அந்த ஷைத்தான் ஓடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது சஹீஹ் புகாரியுடைய 3281வது ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ், இது இப்னு மாஜாவில் 3548வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதாரபூர்வமான தகவல். உஸ்மான் பின் அபில் ஆஸ் அஸ்-சகஃபி என்கிற ஒரு சஹாபி அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப்க்கு ஒரு கவர்னராக, ஒரு ஆளுநராக, ஒரு பொறுப்புதாரியாக நியமித்திருந்தார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், அந்த காலத்தில் தொழுகையில் எனக்கு நிறைய வஸ்வசாக்கள் வரும், தொழுகையில் ஒரு ஈடுபாடு இருக்காது, தொழுகையில் பல சிந்தனைகள் வரும். அதற்கு நான் பயணம் செய்து ரசூலிடத்தில் சென்றேன், மதீனாவுக்கு சென்றேன். மதீனாவுக்கு சென்று ரசூலிடத்தில் சொன்னேன், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தொழுகையில் இப்படி சில வஸ்வசாக்கள் வருகிறது, ஈடுபாடாக தொழ முடியவில்லை என்று சொல்ல ரசூல் சொன்னார்கள், ذاக ஷைத்தான், அது ஷைத்தானுடைய வேலை. அடிக்கடி உங்களுடைய தொழுகையை வீணாக்க முயற்சிப்பது அது ஷைத்தானுடைய வேலை என்று சொல்லிவிட்டு ரசூல் சொன்னார்கள், உதுனு, கிட்டே வாருங்கள் என்று சொல்லி உஸ்மான் பின் அபில் ஆஸ் அவர்களை அருகில் அழைத்து என்ன செய்தார்கள்? அவர்கள் சொல்கிறார்கள், ஃபதனௌது மின்ஹு ஃபஜலஸ்து அலா சுதூரி கதமைய, ரசூலுக்கு நெருக்கமாக போய் நான் உட்கார்ந்தேன். அப்போது ரசூல் அவர்கள் ஃபதரப சத்ரி பியதிஹி, தன்னுடைய கையால் என்னுடைய நெஞ்சில் அடித்தார்கள். அடித்து வத்தஃபல ஃபீ ஃபமி, தன்னுடைய உமிழ் நீரை ரசூல் அவர்கள் என்னுடைய வாயில் வைத்தார்கள். பிறகு சொன்னார்கள், வகால உஹ்ருஜ் அது அல்லாஹ், அல்லாஹ்வின் எதிரியே வெளியேறு என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் எதிரியே வெளியேறு என்று சொன்னார்கள். இப்படி 3 தடவை ரசூல் அவர்கள் செய்தார்கள் என்று உஸ்மான் பின் அபில் ஆஸ் அஸ்-சகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார். இப்போது சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன, கவனிக்க வேண்டிய வார்த்தை என்ன? ரசூல் என்ன சொன்னார்? அல்லாஹ்வின் எதிரியே வெளியேறு. அல்லாஹ்வின் எதிரி என்று ரசூல் அவர்கள் யாரை பார்த்து பேசவில்லை? உஸ்மான் அவர்களை பார்த்து பேசவில்லை. அங்கு ரசூல் அவர்கள் ஷைத்தான் அந்த ஜின்னை பார்த்து தான் பேசுகிறார்கள். சரி, வெளியேறு என்று சொல்லும் பொழுது என்ன அர்த்தம்? அந்த ஜின் உஸ்மான் பின் அபில் ஆஸ் அஸ்-சகஃபி அவர்களுடைய உடலில் இருக்கிறது. ஆக இந்த உடலை விட்டு, உஸ்மானுடைய உடலை விட்டு நீ வெளியேறு என்றுதானே அர்த்தம். ஆக ரசூல் அவர்கள் அல்லாஹ்வின் எதிரியே வெளியேறு என்று சொன்ன அந்த வார்த்தையில் ஷைத்தான் அல்லது ஜின் மனிதனுடைய உடலில் கூற முடியும் என்பதற்கான ஒரு ஆதாரம் இது. இதே போன்ற இன்னொரு ஆதாரம் தான் முஸ்னத் அஹமத் என்கிற ஹதீஸ் நூலிலே 17098வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்ட தகவல்.
யஅலா பின் முர்ரா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி அறிவிக்கிறார்கள், ஒரு பெண்மணி தன்னுடைய மகனை அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகனுக்கு ஏதோ செய்கிறது, அவருடைய செயல்பாடுகள் வித்தியாசமாக இருக்கிறது, என்ன பாருங்களேன் என்று சொல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவனை பார்த்து சொன்னார்கள், உஹ்ருஜ் அதுவல்லாஹ் அன ரசூலுல்லாஹ். சில செய்திகள் பிஸ்மில்லா, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நான் சொல்கிறேன், அன ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வின் தூதர், உஹ்ருஜ் அது அல்லாஹ், அல்லாஹ்வின் எதிரியே வெளியேறு, அதே வார்த்தை. ஆக இங்கு உறுதியாக நம்மால் சொல்ல முடியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு அல்லாஹ்வின் எதிரியே என்று அந்த சிறுவனை பார்த்து பேசவே இல்லை. ரசூல் அவர்கள் அந்த சிறுவனை பார்த்து பேசவில்லை, அந்த ஜின்னை பார்த்து தான் ரசூல் சொல்கிறார், அல்லாஹ்வின் எதிரியே வெளியேறு என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை வைத்து அந்த ஜின் அந்த சிறுவனுடைய உடலில் இருந்தது என்பதற்கான ஒரு ஆதாரம் இது. இந்த சம்பவத்துக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பாதையில் அந்த பெண்மணியை பார்த்தார்கள். பார்த்து கேட்டார்கள், இப்போது அந்த சிறுவன் எப்படி இருக்கிறான், இப்போது அந்த பிரச்சனை இல்லை யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்கள். மேலும் அந்த பெண்மணி என்ன செய்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 2 ஆடுகளும் வெண்ணெய், பட்டர் அந்த போன்ற விஷயங்களை ரசூலுக்கு அன்பளிப்பாக தந்தார்கள். அப்போது ரசூல் அவர்கள் யஅலா ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தி அறிவிக்கக்கூடிய சஹாபியை பார்த்து, அந்த வெண்ணெய் அது போன்ற விஷயங்களை வாங்கிக் கொள்ளுங்கள், அந்த ஆடுகளில் ஒன்றை வாங்கி ஒன்னை திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பார்க்கிறோம். ஆக இந்த தகவலிலே ஓதி பார்த்த பிறகு ஏதாவது அன்பளிப்பு கொடுத்தால் வாங்கலாம் என்பதற்கான ஒரு ஆதாரத்தையும் நம்மால் எடுத்துக்கொள்ள முடியும். ஆக அன்பார்ந்தவர்களே, இதெல்லாம் குர்ஆன் ஹதீஸிலிருந்து சில ஆதாரங்கள் ஜின் மனித உடலில் நுழையும் என்பதற்கு. இதுபோக நடைமுறை வாழ்க்கையில் அதற்கு பல ஆதாரங்கள் உண்டு. நடைமுறை வாழ்க்கையில் ஜின் மனித உடலில் ஏறும் என்பதற்கு. ஆகவேதான் எல்லா அறிஞர்களும் விரல் விட்டு எண்ணி ஓர் இரண்டு பேர் என்று சொல்லும் அளவிற்கு ஓரிரண்டு பேரை தவிர எல்லா அறிஞர்களும் சஹாபா பெருமக்களிலிருந்து ஆரம்பித்து பெரிய பெரிய இமாம்கள், ஹதீஸ் துறை வல்லுநர்கள் என்று நாம் யாரை இமாம்கள் என்று சொல்கிறோமோ அந்த பிரபலமான இமாம்கள் அத்தனை பேரும் மனிதனுடைய உடலில் ஜின் நுழையும், நுழைந்து இப்படி சில தீண்டுதல் ஏற்படலாம் என்று தான் சொல்கிறார்கள். ஆகவேதான் அன்பார்ந்தவர்களே, அதற்கான சில ஆதாரங்களை அடுத்து நாம் மீண்டும் பார்க்கலாம். இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், குர்ஆன், ஹதீஸ் மற்றும் சலஃபுல் உம்மா, இந்த உம்மத்துடைய முன்னோர்கள் சஹாபா தாபீன் தபு தாபீனில் வந்த உண்மையான அறிஞர்களுடைய ஒருமித்த கருத்தாக ஒரு ஜின் மனிதனுடைய உடலில் நுழையும் என்பதுதான் என்னது சரியான நிலைப்பாடு. மேலும் இது அறியப்பட்ட விஷயம், இது மறுக்க வேண்டிய ஒரு விஷயமே கிடையாது, அறியப்பட்ட விஷயம் இது என்பதாக சொல்லிவிட்டு ஒரு உதாரணம் தருகிறார் இப்னு தைமியா. இமாம் அஹமத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் அவருடைய மகன் வந்து சொல்கிறார்கள், இப்படி சில பேர் மனிதனுடைய உடலில் ஜின் ஏறாது என்றெல்லாம் சொல்கிறார்கள் என்று சொல்ல அஹமத் பின் ஹம்பல் கோபமாக சொன்னார்கள், இதோ ஜின்னு தான் பேசுகிறது, ஷைத்தான் தான் அவன் வாயிலாக பேசுகிறான் என்று கோபமாக சொன்னார்கள். என்ன அர்த்தம்? இந்த இமாம்களுடைய நிலைப்பாடெல்லாம் என்னது? ஜின் மனித உடலில் ஏறும். அந்த இமாம்களுடைய நிலைப்பாட்டுக்கு முன்பாக குர்ஆன் ஹதீஸிலிருந்து நாம் சில ஆதாரங்களை ஏற்கனவே பதிவு செய்தோம்.